Welcome to Anuvin Ulagam. எல்லாருக்கும் ஹாப்பி வேலண்டைன்ஸ் டே. சூப்பராக கொண்டாடி இருப்பீங்க. இந்த வீடியோ போஸ்ட் பண்ணும்போது வேலண்டைன்ஸ் டே முடிஞ்சிருக்கும். பட் ஸ்டில் வந்து நான் 2025ஓட ஃபர்ஸ்ட் வீடியோ சூப்பரான ஒரு ஸ்னோஃபாலோட ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினச்சேன். ஸோ லக்கிலி பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வீக் எங்களுக்கு சாட்டர்டே நைட் பயங்கரமாக ஸ்னோ விழ ஆரம்பிச்சிச்சு. ஸோ சண்டே வந்து ஸ்னோ ஸ்ட்ராம் சொல்லிட்டாங்க. ஸோ நீங்கள் எல்லாருமே சாட்டர்டே 7 PMலேருந்து சண்டே மத்தியானம் வரைக்கும் வீட்லேயே இருங்க அப்படின்னு இருந்தாங்க. ஸோ நைட்டு பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருந்துச்சுங்க. நல்லா ஸ்னோ கொட்ட ஆரம்பிச்சிருச்சு. இது வந்து அரவுண்ட் 10 o'clock எடுத்திருக்கேன். எப்படி இருக்குது பாருங்கள், பின்னாடி பூல் கிட்ட இந்த ஏரியா. ஸோ ஆல்மோஸ்ட் எல்லாமே கவர் ஆகிருக்குது. நல்லா வந்து ஸ்னோ அடர்த்தியாக பெஞ்சிட்டு இருந்தது. ஸோ நான் வந்து மார்னிங் எந்திரிச்சு பார்த்தா எப்படி இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஏன்னா அவங்க வந்து ப்ரெடிக்ஷன் 9 இன்ச்சஸ் வரைக்கும் சொல்லியிருந்தாங்க, 5 to 9 inches அப்படின்னு. ஸோ செம்மையாக இருக்க போகுது அப்படின்னு நினச்சிட்டே தான் இருந்தேன். ஸோ நைட் தூங்க போகிறதுக்கு முன்னாடி குயிக்காக உங்களுக்கு காமிக்கலாம் அப்படின்னு நினச்சேன். ரொம்ப நாள் ஆச்சுல நீங்கள் இந்த மாதிரி ஸ்னோ வீடியோ பார்த்து. ஸோ ஏன்னா மார்னிங் எந்திரிக்கும் போது இவ்வளோ பெய்யுமா அப்படின்னு தெரியல. ஆல்மோஸ்ட் நைட்டே பெஞ்சு குமிஞ்சு வச்சிரும், எல்லா இடமும் ஸ்னோவாக இருக்கும். ஸோ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா எங்கள் வெஜிடபிள் கார்டன் எப்படி கவர் ஆகிருக்கு பாருங்கள் ஸ்னோவில். ஸோ மார்னிங் வந்து பயங்கரமாக கவர் ஆகிருக்கும் இன்னுமேவும். ஸோ இந்த சைடில் விண்டோ இப்படி தான் இருக்குது. நான் வெளியில் போகலை, மேலே என்னோடய பெட்ரூம்லேருந்தே நாங்கள் இந்த வீடியோ கவர் பண்ணேன். சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. பட் இந்த சைடு வந்து உங்களுக்கு அந்த ஸ்னோ விழுகிறதே தெரியல. ஏன்னா நான் வந்து பூல் சைடு வந்து வெளியில் லைட் போட்டு எடுத்தேன். இந்த பக்கம் எங்களுக்கு லைட் இல்லை, அதனால வந்து ஸ்னோஃபால் விழுறது உங்களுக்கு காமிக்க முடியல. ஸோ சூப்பராக முடிஞ்சிருச்சு. இப்போ மார்னிங் எந்திரிச்சு காலையில் எப்படி இருக்குது பார்க்கலாம் அப்படின்னு போனேன். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், அப்படியே ஃபுல்லாக இலை மேலெல்லாம் விழுந்து அவ்வளோ ஸ்னோ இருந்தது. சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. ஆக்சுவலாக ரொம்ப குளிரில், ஓகேயாக தான் இருந்தது குளிர். ஸோ வந்து எப்பயுமே ஸ்னோ விழும்போது ரொம்ப குளிராது, காற்றடிச்சாதான் பயங்கரமாக குளிரும். ஸோ இன்னுமே எங்களுக்கு லேசாக ஸ்னோ பெஞ்சிட்டு இருந்துச்சு. இங்கேயே பாருங்கள் எப்படி மலை மாதிரி இருக்குது பாருங்கள், வாசல்லேருந்து பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். ஸோ ஆல்மோஸ்ட் வந்து நான் ப்ரெடிக்ட் பண்ணது எங்கள் வீட்டு வாசலில் 5 இன்ச்சுக்கு ஸ்னோ இருந்துச்சு. அப்படியே மலை மாதிரி குமிஞ்சிருக்கு பாருங்கள். ஸோ கண்டிப்பாக ஸ்னோ ப்ளோயர் எடுத்தே ஆகணும். நாங்கள் இந்த வருஷத்துக்கு இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் இன்றைக்கி தான் ஸ்னோ ப்ளோயர் எடுத்திருக்கோம். ஏன்னா நம்ம க்ளீன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. க்ளீன் பண்ணலன்னா அவசரத்துக்கு கார் எடுக்க முடியாது. இன்னொன்று வந்து மழை பெஞ்சிச்சோ இல்லை இன்னும் ஃப்ரீஸ் ஆயிடுச்சுன்னா அப்படியே ஒட்டிக்கிறோம் ரோடோட. அதனால் கண்டிப்பாக க்ளீன் பண்ணணும். ஸோ அதனால் வந்து நான் வெங்கடேஷ்ட சொன்னேன், நல்லா வந்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட் பண்ணுறேன், சாப்பிட்டுட்டு போகிறீங்களா அப்படின்னு கேட்டேன். அவர் இல்லை இல்லை நான் மார்னிங்கே பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்களுக்காண்டி நான் வந்து மார்னிங்கே பிஃபோர் அவர் ஸ்னோ க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம குயிக்காக போய் எடுத்துருவோம், உங்கள் எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ பின்னாடி வந்து பாருங்கள் எங்கள் டெக்கில் இருக்க ஃபர்னிச்சர்ஸ் மேலே எப்பயுமே வந்து இங்கே க்யூட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அந்த ஸ்னோ விழுந்து. ஸோ அந்த இது மேலேயே எவ்வளோ ஸ்னோ இருக்குது பார்த்தீங்களா, அதுவே உங்களுக்கு தெரியும் அத்தனை இன்ச்சு ஸ்னோ விழுந்திருக்குன்னு. ஸோ இன்னுமே வந்து விழுந்துக்கிட்டு தான் இருக்குது. உங்களுக்கு லைட்டாக தெரியும்னு நினைக்கிறேன், அந்த காற்றடிக்குது. ஆனால் கொஞ்சம் காற்றடிச்சிட்டு இருந்தது மார்னிங் வந்து.
ஸோ அதுலேயுமே நிறைய பறவைகள்லாம் பறந்துட்டு இருந்துச்சுங்கங்க. நான் அதை எடுக்கணும்னு நினச்சேன், ஆனால் மிஸ் பண்ணிட்டேன். பறவை குயிக்காக போயிடுச்சு. ஸோ 2-3 பறவைகள் வந்து பறந்துட்டு இருந்துச்சு. நான் எப்பயுமே நினப்பேன், இந்த மாதிரி மழை பெய்யும் போது, ஸ்னோ குளிர இருக்கும்போது இந்த அனிமல்ஸ்லாம் எப்படி இருக்கிறாங்க, எப்படி எங்கே போய் லைக் இந்த குளிருக்கு வந்து எங்கே போய் தங்கிக்குவாங்க அப்படிலாம் நானும் வெங்கடேஷும் பேசிப்போம். ஸோ சம்டைம்ஸ் எங்கள் வீட்டுக்கிட்டேயே மானெல்லாம் வரும். ஆனால் அதெல்லாம் எங்கே போய் ஹைட் பண்ணும் அப்படின்னு தெரியலங்க. ஸோ பாவமாக இருக்கும், இந்த குளிர் வந்து தாங்கவே முடியாது. பட் எப்படியோ அது தாங்கிக்கிறதுங்க, அவங்களுக்கு அப்படியே பழகிடுச்சு. நான் பாருங்கள் நல்ல ஷூஸ் எல்லாம் போட்டுட்டு ஃபஸ்ட்டு வெளியில் வந்து எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நடக்க ஆரம்பிச்சிருக்கேன். கால் வந்து நல்லாவே உள்ளே போகுது, இன்னுமே தர தெரியல, ஸ்னோ மேலேயே தான் நடந்துக்கிட்டு இருந்தேன். இந்த சைடு வாசல் பக்கத்தில் பாருங்கள் எவ்வளோ உளுந்திருக்கு அப்படின்னு. ஸோ இன்றைக்கி வந்து ரொம்ப டிராஃபிக்கே இருக்காது. ஏன்னா எல்லாருமே வந்து வின்டர் அட்வைசரி கொடுத்துருக்காங்கல்ல, வெளியில் வராதிங்க அப்படின்னு. பாப்பா கூட எப்பயுமே ஞாயிற்றுக்கிழமை சிசு பாரதின்னு சொல்லிட்டு ஒரு தமிழ் ஸ்கூலில் வாலண்டியர் பண்ண போகிறா பாப்பா. அன்றைக்கி வந்து அவங்க அந்த கிளாஸ் எல்லாம் கேன்சல் பண்ணிட்டாங்க. ஏன்னா வந்து இப்படி ஸ்னோ இருக்குது, வீட்டிலே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் அன்றைக்கி பாப்பா நல்லா தூங்கிட்டு இருந்துச்சு. நாங்கள் தான் வந்து இது ஒரு 8 o'clock இருக்கும் மார்னிங்கு. டீ குடிச்சிட்டு அப்படியே வெளியில் வந்திருக்கேன் நான். பாருங்கள், நான் வந்து நடந்த வழி எப்படி இருக்குது பாருங்கள். தரையே தெரியல, நான் அப்படியே இந்த ஸ்னோ மேலேயே தான் நடக்கிற மாதிரி இருந்துச்சு. எனக்கு கீழே வரைக்கும் போகலை. ஸோ நான் இன்றைக்கி என்ன நினச்சேன்னா, நம்ம நல்லா ரோட்டில் போய் வீடியோ எடுக்கணும் அப்படின்னு. எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த நடு ரோட்டில் போய் நின்று எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. எப்பயுமே அந்த மாதிரி சான்ஸ் கிடைக்காது. ஏன்னா எப்பயும் கார் போயிட்டுருக்கும், பயமாக இருக்கும். எங்கேயாவது நாங்கள் இந்த மாதிரி வில்லேஜ் பக்கம்லாம் போகும்போது டிராஃபிக்கே இல்லாத இடத்துல டக்குன்னு ஒரு ஃபோட்டோ எடுத்திருக்கோம். அப்பப்போ நானும் பாப்பாவும் எடுப்போம். ஸோ இன்றைக்கி மார்னிங் வந்து யாருமே இல்லைங்க அந்த இடத்துல. ஸோ நான் வந்து என்ன நினச்சேன்னா, இன்றைக்கி நம்ம வந்து நல்ல ரோட்டில் நடந்து போய் என்ஜாய் பண்ணோம் அப்படின்னு நினச்சேன். இவங்களும் வீட்டுக்குள்ளே தான் இருந்தாங்க. ஸோ நான் வந்து தைரியமாக போனேங்க. இதுதான் எங்களோட மெயின், எங்கள் வீட்டு வாசலில் இருக்க ரோடு. டபுள் எல்லோ லைன் போட்டிருக்கு பாருங்கள். அப்படின்னா வந்து கார் வந்து ஒரு பக்கம் இன்னொரு பக்கம் க்ராஸ் பண்ணக்கூடாது, அதுதான் வந்து மீனிங். ஸோ 2 வே ரோடு இது வந்து. ஸோ நம்ம வந்து அந்த நடுவில் எனக்கு அந்த எல்லோ லைன் மேலேயே நடக்கணும் அப்படின்னு. ஸோ இங்கேருந்து நான் வந்து ஒரு கொஞ்சம் தூரம் நடந்தேன். அங்கே உங்களுக்கு ஒரு பஸ் ஸ்டாப் தெரியுது பார்த்தீங்களா, அது வரைக்கும் நான் நடந்தேன். ஸோ அப்படியே வந்து உங்களுக்கும் காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, இது என்னோட ரொம்ப நாள் ஆசை, இந்த மாதிரி எங்கள் ரோட்டில் நடக்கணும். நாங்கள் இந்த வீடு வாங்கின புதுசில் வந்து எங்கள் நெய்பர்ஸ் கிட்ட பேசும்போது கேட்டேன், இந்த ரோடு ரொம்ப டிராஃபிக்காக இருக்குமா அப்படின்னு கேட்டேன். எப்பயுமே எங்கள் ரோடு வந்து பாசிங் ரோடு, காலையிலையும் சாயங்காலமும் டிராஃபிக் இருக்கும், நடுவிலலாம் இருக்காது. அப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, முந்திலாம் டிராஃபிக்கே இருக்காது, பேஸ்கெட் பால்லாம் விளையாடுவோம் அப்படின்னு. எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கவங்க வந்து ஒரு தாத்தா ரொம்ப நாளாக இருக்கார். அவர் சொல்லிட்டு இருந்தார், அவங்க பசங்கள்லாம் வந்து பேஸ்கெட் பால்லாம் விளையாடுவாங்க இங்கே அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி இருந்த ரோடு இப்போ பயங்கர பிஸியாக இருக்கும், நடக்க முடியாது. ஸோ இன்றைக்கி லக்கிலி நோ கார்ஸ் இருந்ததுனால நான் வந்து என்ஜாய் பண்ணேன். ஃபுல்லாக வந்து வேகமாக நடந்து போயிட்டு திரும்ப வேகமாக நடந்து வந்துடணும் அப்படின்னு நினச்சேன். ஏன்னா சம்டைம்ஸ் ஏதாவது கார் வரும்ல, அதனால ஒரு பயத்தில் வந்தேன். பட் ஆனால் நான் பாப்பாட்ட சொல்லிட்டு இருந்தேன், பாப்பா இன்றைக்கி நான் வந்து நல்ல ரோட்டில் தனியாக நடந்து போனேன்டா அப்படின்னு. ஏம்மா என்னைய எழுப்பிட்டுருக்கலாம்ல அப்படின்ட்டு இருந்தா. ஏன்னா அவளுக்குமே ஃபோட்டோ எடுக்க ரொம்ப பிடிக்கும். ஆனால் நல்லா தூங்கிட்டு இருந்தேன், அதனால டிஸ்டர்ப் பண்ணல. ஸோ இப்போயே உங்களுக்கு தெரியுது பார்த்தீங்களா, நல்லா ஸ்னோ விழுந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு. இதுதான் எங்கள் வீட்டுக்கிட்டே இருக்க ஒரு பஸ் ஸ்டாப்பு. ஸோ நான் வந்து அது வரைக்கும் போயிட்டு திரும்பிட்டேன். இப்போ திரும்பவும் நடந்து போக போகிறேன், குயிக்காக வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் எங்கள் ரோடு எப்படி இருக்குது பார்த்தீங்களா, எதுவுமே டிராஃபிக்கே இல்லாமல் அவ்வளோ அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. ஸ்னோவும் வந்து அப்படியே ட்ரிசில் ஆகிட்டே தான் இருந்தது. காலையில் 11 மணி வரைக்கும் அன்றைக்கி ஸ்னோ பெஞ்சிச்சுங்க, சூப்பராக இருந்தது. ஸோ நல்ல ஸ்னோ பெய்யும் போது என்ன குக் பண்ணலாம் அப்படின்னு திங்க் பண்ணிகிட்டே தான் நான் வந்து இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். ஏன்னா இவங்களும் வந்து காலையிலேயே ஸ்னோ ப்ளோயர் போட போகிறேன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அவருக்கு வந்து நல்லா சுட சுட தொண்டைக்கு இதமாக வர செய்யணும் அப்படின்னு நினச்சிட்டே வந்தேன். அப்போ தான் வந்து சரி, எப்பயும் சண்டேனா நான்வெஜ் தான் பண்ணுவேன், நிதானமாக பண்ணுவேன். நான் அன்றைக்கி என்ன நினச்சேன்னா, சரி மார்னிங் வந்து சிக்கன் சூப்பு பண்ணிடலாம் அப்படின்னு பிளான் பண்ணிவிட்டு அப்படியே வந்துட்டுருக்கேன். எங்கள் சைடு ரோடெலாம் எப்படி இருக்குது பாருங்கள். அதெல்லாம் வந்து ஆளுங்க நடக்கிறதுக்குரிய பாத்வே, அதுவுமே பயங்கரமாக கவர் ஆயிடுச்சு. யூஸ்வலாக என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்கவுங்க வீட்டு வாசலில் அந்த நடக்கிற ஏரியாலாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணுவாங்க. ஸோ அதனால் நம்ம எப்பயுமே அது பண்ணுறது தான். இன்றைக்கி அது பண்ண போகிறாங்க. ஸோ வெங்கடேஷ் வந்து ஃபஸ்ட்டு காரை க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வேலை ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினச்சிருந்தாங்க. ஸோ அதனால் வெளியில் வந்து அவர் க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. நான் வந்து இந்த நடந்தேன் இல்லையா, அப்படியே வந்து நம்மளோட வெஜிடபிள் கார்டன் சைடு வரைக்கும் போகலாம் அப்படின்னு நினச்சேன். ஸோ அப்படியே நான் நடந்து போயிட்டுருக்கேன் பாருங்கள். அப்படியே ஸ்லோவாக எடுத்திருக்கேன், ஏன்னா நல்லா நிதானமாக என்ஜாய் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஸ்னோ வீடியோஸ் வந்து நிறைய பேருக்கு ரொம்ப பிடிக்கும். நானுமே வந்து நல்லா ஸ்னோ விழும்போது எடுத்தால் தான் நல்லாயிருக்கும். யூஸ்வலாக எங்கேயாவது வெளியில் போய் எடுத்து காமிக்கணும்லாம் ஆசைப்படுவேன். நான் வந்து டிசம்பரில் கூட அந்த மாதிரி வீடியோஸ் போட்டிருந்தேன், அண்ட் டவுன் டவுன்லாம் போனேன் அந்த ஸ்னோ சமயம் அப்படின்னு. ஸோ இன்றைக்கி வந்து அவங்க ட்ராவல் அட்வைசரியே கொடுத்துட்டாங்க, யாருமே பண்ணாதீங்க, ட்ராவல் பண்ணாதீங்க அப்படின்ட்டு. ஸோ அதனாலேயே மோஸ்ட்லி வந்து யாருமே வெளியில் போக மாட்டாங்க, ப்ரிப்பேர்டாக இருப்பாங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா எங்களோட வெஜிடபிள் கார்டன் உங்களுக்கு தெரியும். நேற்று நான் மாடியிலேருந்து எடுத்திருந்தேன்ல, இப்போ இங்கே பாருங்கள் எப்படி ஸ்னோ பயங்கரமாக விழுந்திருக்கு. இதில் சூப்பராக இருந்துச்சு. கை தான் ரொம்ப குளிர ஆரம்பிச்சிருச்சு. எனக்கு வந்து இந்த க்ளவுஸ் போட்டுட்டு வீடியோ எடுக்கும் போது இந்த ஃபோக்கஸ் பண்ணுறதெல்லாம் பண்ண முடிய மாட்டேங்குது. அதனால எப்பயுமே ஒரு கையில் நான் வந்து க்ளவுஸ் போட்டிருப்பேன், இன்னொரு கையில் போட மாட்டேன். அது வந்து இவ்வளோ நேரம் நல்லா இருந்துச்சு, பட் கொஞ்சம் வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ எனக்கு வந்து வீட்டுக்கு போய் அதை வார்ம் அப் பண்ணால் தான் திரும்ப வந்து வெளியில் எடுக்க முடியும். ஸோ குயிக்காக வந்து உங்களுக்கு அந்த வெஜிடபிள் கார்டனும் காமிக்கணும்னு நினச்சேன். ஸோ இந்த தடவை வந்து நல்லா ட்ரை பண்ணணும்னு நினச்சிருக்கோம் டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் வெஜிடபிள்ஸ்லாம். ஸோ சீக்கிரமாக ஸ்ப்ரிங் சீசனுக்கு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். பட் ஸ்னோ வந்து நல்லா என்ஜாய் பண்ணேன். அன்றைக்கி வந்து நல்ல ரூஃப் மேலெலாம் நிறைய ஸ்னோ விழுந்திருந்தது. அந்த மரங்கள் மேலெலாம் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஸோ இந்த மாதிரி ஒரு ஆர்ட் வரையணும்னு எனக்கு ஆசை. எத்தனை பேருக்கு ஆசை இருக்குதுன்னு சொல்லுங்கள். பெயிண்டிங் பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ இங்கே வந்து வெங்கடேஷ் வந்து காரை க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ காரை க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து கீழே ஸ்னோ க்ளீன் பண்ணால் ஈஸியாக இருக்கும். இல்லாட்டினா க்ளீன் பண்ண பிறகு காரை க்ளீன் பண்ணால் திரும்ப ஸ்னோ கீழே விழுந்துக்கிட்டே இருக்கும். அதனால் வந்து ஃபஸ்ட்டு இதை க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு க்ளீன் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ நானும் வந்து அப்படியே பின்னாடி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் அப்படின்னு நினச்சி போயிட்டுருக்கேன். ஸோ பின்னாடி வந்து நல்லாவே குமிஞ்சிருந்துச்சு ஸ்னோ. நான் நடக்க நடக்க கீழே உள்ளே போயிட்டு இருந்துச்சு கால். எங்கள் வீட்டு முன்னாடி பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஸ்லோப்பாக தான் இருக்கும். அதனால உங்களுக்கு போகும்போதே உங்களுக்கு தெரியும் அப்படியே கால் உள்ளே நல்லா அமுங்கி போகிற மாதிரி. ஸோ இப்படி தான் இருந்துச்சு என்னோடய பேக்யார்டு. இந்த ப்ளூபெர்ரி செடி இருக்கிற இடம்லாம் எப்படி இருக்குது பாருங்கள், அப்படியே கவர் ஆயிடுச்சு. ஆனால் இப்படி இருக்கிற ஏரியா ஸ்ப்ரிங் ஆனோடனே அந்த ப்ளூபெர்ரி செடிலாம் ஆட்டோமேட்டிக்காக வளர ஆரம்பிக்கும். எவ்வளோ இல்லை அந்த நேச்சர். அதான் வந்து எனக்கு ஆச்சரியமாக இருக்குங்க. இந்த இலைகள் எல்லாம் பாருங்கள், அந்த ஸ்னோவெல்லாம் தாங்கி இருக்கும் இந்த சைடில் இருக்க செடி. அவ்வளோ நல்லா வரும். இப்போ நான் என் காலை காமிச்சேன் பார்த்தீங்களா, எவ்வளோ இதாக இருக்குது பாருங்கள். நல்லாவே உங்களுக்கு தெரியும். நான் நடந்த இடமே ஒரு 4 இன்ச்சுக்கு தெரியுதா, கீழே இன்னும் ரோடு தெரியல, இன்னுமே ஒரு 2 இன்ச்சு ஸ்னோ இருக்குது. இப்படி தான் நடந்து வந்துட்டு வந்து கையை பாருங்கள் அப்படியே செவந்து போயிடுச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் நேரம் கழித்து தான் சரியாகும், அப்படியே விரைச்சிரும். ஸோ அவ்வளோதான், நான் இதுக்கு மேலே வெளில போகக்கூடாது அப்படின்னு நினச்சிட்டேன். ஸோ கை ரெண்டையுமே கொஞ்சம் வார்ம் பண்ணும். எப்பயுமே நாங்கள் வுட் ஸ்டவ்வில் ஃபயர்லாம் போடுவோம், அன்றைக்கி அதெல்லாம் போடலை. ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ண போகலான்னு சொல்லிட்டு பண்ண போயாச்சு. இப்போ வெங்கடேஷ் வந்து ஸ்னோ ப்ளோயர் வச்சு ஸ்னோ ப்ளோ பண்ண போயிட்டாங்க. ஸோ அதுதான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த வருஷம் ஸ்னோவுக்கு நாங்கள் இன்றைக்கி தான் ஸ்னோ ப்ளோயர் எடுத்திருக்கோம். ஸோ அது சூப்பராக ஹெல்ப் பண்ணும். அப்படின்னா தான் எங்களுக்கு அந்த ரோடே உங்களுக்கு அப்போ தான் தெரியுது பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அது அந்த அளவுக்கு நம்ம க்ளீன் பண்ணால் தான் ஈஸியாக இருக்கும். ஏன்னா நெக்ஸ்ட் டே ஒர்க்கிங் டே பாருங்கள், ஆஃபீஸ் போகிற டே. இப்போல்லாம் வந்து வீக்லி 2 டேஸ் ஆஃபீஸ் வர சொல்கிறாங்க. அதனால் கண்டிப்பாக நம்ம இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சா தான் நம்ம மறுநாளுக்கு வந்து டக்குன்னு போக முடியும். அதனால் அவங்க க்ளீனிங் ஒர்க் ஆரம்பிச்சிட்டாங்க. நான் வந்து குக்கிங் ஒர்க் பண்ண போகிறேன்.
பிளான் பண்ண மாதிரியே வீட்டுக்கு வந்த உடனே சிக்கன் எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சிக்கன் சூப் ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஸோ சூப் ரெசிபி சொல்லியிருக்கேன்னா தெரில. யூஸ்வலாக எங்கள் வீட்டில் என்ன பண்ணுவாங்கன்னா, வெறும் சட்டியில் வெறும் சிக்கனை வதக்கிக்குவாங்க. அதுக்கப்புறம் இஞ்சி, பூண்டு, மிளகு, சீரகம், சோம்பு, கொஞ்சம் சின்ன வெங்காயம் போட்டு நல்லா அரைச்சிட்டு அதை போட்டு கொஞ்சம் நேரம் வதக்கணும். அதுக்கப்புறம் தான் தண்ணியை ஊற்றணும். அந்த சிக்கனோட ஃபேட்லேயே வந்து அந்த சிக்கன் குக் ஆகணும். அப்போ தான் அது டேஸ்ட்டாக வரும். ஆயிலே நான் ஊற்ற மாட்டேன் சிக்கன் சூப்பில். அதில் இருக்க ஃபேட்லேயே சூப்பராக வரும். அப்புறம் வந்து ஒரு தக்காளி போட்டு சிக்கன் முங்குற அளவு தண்ணி ஊற்றி கொதிக்க விட வேண்டியதான். அப்புறம் நான் லாஸ்ட்டாக கொத்தமல்லி போடுவேன். ஸோ பாப்பாவுக்கும் வெங்கடேஷ்க்கும் மட்டும்தான். அதனால் கொஞ்சம் பீஸ் தான் எடுத்து நல்லா கெட்டியாக சூப் பண்ணி கொடுக்கலான்னு நினச்சேன். அப்புறம் இன்னொரு பக்கம் என்ன பண்ண போகிறேன்னா, உளுந்தங்களி பண்ண போகிறேன். ஸோ உளுந்தங்களி வந்து ரொம்ப நல்லது உடம்புக்கு. மாதத்தில் 2 தடவையாவது நாங்கள் சாப்பிடுவோம். ஸோ அன்னைக்கு வந்து நல்லா ஒரு கப்பு ஃபுல்லாக எடுத்திருந்தேன். ஸோ 3 கப்பு தண்ணி வேணும் உளுந்தங்களி கிட்டுறதுக்கு. ஸோ இந்த உளுந்தங்களி மாவு வந்து இப்போ நான் வீட்டிலே பண்ணிக்கிறேங்க. கருப்பு உளுந்து வாங்கி 1 கப்பு உளுந்துக்கு 1/4 கப்பு அரிசி நல்லா வறுத்துட்டு மிக்சியில் அரைச்சி வச்சுக்கிட்டோம்னா சூப்பர் ஈஸியாக இருக்குது. முந்திலாம் ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வருவேன். இப்போ வீட்லேயே எனக்கு செய்ய முடியுது. அதனால் வந்து களி வந்து கண்டிப்பாக மாதத்தில் 2 நாள் நான் சாப்பிடுவோம். அப்புறம் உளுந்து சோறுன்னு வேறு ஒரு 2 நாள் சாப்பிடுவோம். அது எல்லாமே ஹெல்த்துக்கு நல்லது. இப்போ வந்து ரொம்ப ஹெல்த் கான்ஷியஸ் ஆகிட்டேன். எஸ்பெஷலி 45+ போகும்போது நமக்கு வந்து மூட்டு வலி எல்லாம் வருதா, அதனால் இந்த மாதிரி நல்ல ஹெல்தி ஃபுட் சாப்பிட்ணும். இன்னொரு நாள் உங்களுக்கு வந்து இந்த பெரி மெனோபாஸ் அதில் என்னென்ன ஃபுட்டு சாப்பிட்றேன் எல்லாமே உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். அதுவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நமக்கு வந்து சூப் ரெடி ஆயிடுச்சு. இந்த பக்கம் களிக்கு வந்து கருப்பட்டி இருக்குதுல்லங்க, அதை வந்து நான் பாகு மாதிரி, பாகுன்னு சொல்ல மாட்டேன், அதை வந்து நம்ம தண்ணி ஊற்றி ஒரு கொதி வந்தோடனே இறக்கி ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கணும். நான் ஃப்ரிட்ஜில் வச்சுருப்பேன், அதை தான் நான் இப்போ ஊற்றிருக்கேன். ஸோ கருப்பட்டியும் உளுந்தங்களியும் சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். நல்லா நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்ணும், அப்போ தான் வந்து நல்லா ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். ஸோ நல்லா குறுக்குக்கு வந்து நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஆல்மோஸ்ட் என் களி வந்து ரெடி ஆகிட்டு இருக்குது. எனக்கு கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றுனா ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிரும். ஸோ ஆளுக்கு ஒரு உருண்டை வர மாதிரி நான் கிண்டுவேன். ஸோ மோஸ்ட்லி வந்து இந்த மாதிரி சைடில் நாங்கள் சூப்பு அந்த மாதிரி வச்சு சாப்பிடுவோம். நான் வந்து எனக்கு வெஜிடபிள் சூப் ஆல்ரெடி பண்ணி வச்சுருந்தேன் ஃப்ரைடே. ஸோ அதனால் நான் அது சாப்பிட்லான்னு நினச்சேன். இவங்க 2 பேருக்கும் சிக்கன் சூப் எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? வீடே வந்து வாசனையாக இருந்துச்சு. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஸோ இந்த சூப்பும் உளுந்தங்களியும் பிரேக்ஃபாஸ்ட்டு. வெங்கடேஷ் வந்து பயங்கரமாக அந்த பனியில் வேலை பார்த்துட்டு வராங்களா, வந்தோடனே இதை சாப்பிட்டா அவ்வளோ நல்லாயிருக்கும், இதமாக இருக்கும். யாராவது செஞ்சு கொடுத்தா நல்லா இருக்கும். ஆனால் யூஎஸில் இருக்கும் போது நம்மளே தாங்க செஞ்சு சாப்பிட்டுக்கணும். ஸோ எப்பப்போ மூடு வருதோ அப்பப்போ நமக்கு பிடிச்சதாக சாப்பிட்டுக்கணும். இப்போ வந்து நாங்கள் மோர் டுவர்ட்ஸ் ஹெல்தி ஃபுட் போகிறதுனால பூரி வடை அதெல்லாம் நான் நிப்பாட்டிட்டேன். இல்லாட்டினா ஸ்னோ விழுந்தால் எனக்கு பஜ்ஜி சாப்பிட்ணுன்னு தான் ரொம்ப ஆசை வரும்.
இப்போ மந்த்லி ஒன்ஸ் தான் சாப்பிட்றோம். அடுத்து இப்போ என்ன காமிச்சிட்ருக்கேன் அப்படின்னா, நான் ஆஃபீஸ்லேருந்து உங்களுக்கு இந்த சார்ல்ஸ் ரிவர் காமிக்கணும்னு நினச்சேன். ஸோ எங்களோட ஆஃபீஸ் வந்து 12th ஃப்ளோரில் இருக்குது. நான் அதுலேருந்து வீடியோ எடுத்திருக்கேன். ஸோ சார்ல்ஸ் ரிவர் எப்படி இருக்குது பாருங்கள், அப்படியே ஃப்ரீஸ் ஆகிடுச்சு. புகை மாதிரி வருது பார்த்தீங்களா. அதுலேருந்து அவ்வளோ குளிர். எங்கள் ஊர் வந்து செம்ம குளிர். திங்கக்கிழமை ஆஃபீஸ் போகணுன்னு சொன்னேன்ல, அதனால ஆஃபீஸ் வந்துட்டேன். ஸோ மத்தியானம் லன்ச் டைம் இருக்கும்போது குயிக்காக உங்களுக்கு இந்த ஒரு வீடியோ காமிக்கணும் அப்படின்னு நினச்சேன். அவ்வளோ அழகாக இருக்கும். ஆனால் எப்பயுமே என்னோடய விண்டோலேருந்து பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். ஒரு போய் ஒரு 5 நிமிஷமாவது நான் நின்று என்ஜாய் பண்ணுவேன். கீழே பாருங்கள் எப்படி இருக்குது. எங்களோட ஆஃபீஸ் MIT கேம்பஸில் இருக்குது. இது எல்லாமே MIT campus தான். ஸோ அந்த ஸ்னோவெல்லாம் க்ளீன் பண்ணி பார்க் பண்ணியிருக்காங்க கார்ஸ். ஃபியூ கார்ஸ் தான் இருக்குது ஆக்சுவலாக. கொஞ்சம் க்ளோஸ்அப்பில் காமிக்கலாம்னு நினச்சேன். சூப்பராக இருந்துச்சு ஸ்னோ. நீங்கள் இந்த வீடியோ என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ஸ்னோஃபால் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. அடுத்து வந்து உங்களுக்கு ஹெல்தி டிப்ஸோட ஒரு வீடியோ நான் ஷேர் பண்ண போகிறேன். ஸ்டே டியூன். நல்லா ஹாப்பியாக இருங்க. உங்களை இன்னொரு ஒரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணுறேன். Until then, enjoy your life. Bye.